ரோஜா மலரே ராஜகுமாரி, உன் அருகில் வரலாமா? உனக்கு ஆதரவு தரலாமா? ரோஜா மலரை சுற்றிலும் பாதுகாப்பாக முட்கள் எதற்காக இருக்கிறது என்று தெரியுமா பெண்ணே? கண்டவர் கண்ணில் தினம் பெண் மலர் பட்டு விடக்கூடாது. அப்படியே பார்த்தாலும் மற்றவன் எவனும் வந்து அதனை பறித்து விடக்கூடாது. மலர் முகர்ந்திட மட்டுமல்ல, அதனை விரும்பி ஏற்பதுடன் அதனுடன் வாழ்ந்திடவும் தான். மெல்ல அதன் வாசம் முகர்ந்து அதனை அறிந்து வாழ்க்கையை ஏற்று அனுபவிப்பவர் மட்டுமே பறித்திட வேண்டும் என்பதே. அதற்காகவே அது முள்ளோடு பாதுகாப்பாய் இருக்கிறது. நான் கண்டவனல்ல உன்னை மணந்து கொள்ள போகிறவன். அதனால் தான் நான் தினம் உனக்கு முழு பாதுகாவலாய் இருக்கிறேன். நீ சரி என்று சொன்னால் போதும், நானே உன்னை இரு கை அணைத்து ஏற்று கொள்ள அனுமதிப்பேன். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.